சுமார் 1800 ஆண்டுகள் பழமையான கோவில் பரிக்கல் தலம் மிகச் சிறந்த பிரார்த்தனை தலமாகும். இந்தியாவிலேயே இத்தலத்தில் மட்டுமே நரசிம்மரும் லட்சுமி தாயாரும் ஆலிங்கனம் செய்தபடி உள்ளனர். வாருங்கள், இத்தலத்தில் மகிமைகளை பார்ப்போம். பரிகலாசூரன் என்ற அசுரனை நரசிம்மரே வந்து வதம் செய்த திருத்தலம் என்கிறது ஸ்தல புராணம். பரிகலாசுரன் எனும் அரக்கனை அழித்த இடம் பரிகலபுரம் என்றாகி பின்னர் பரிக்கல் என்றாயிற்று. உங்கள் ஜாதகப்படி கிரக தோஷங்கள் ஏதேனும் இருப்பின் அதை மிக எளிய வகையில் சரிசெய்ய பரிக்கல் நரசிம்மரே வந்து வழிபட்டாலே போதும் என்றே கூறலாம். நடுநாட்டு வைணவத் தலங்களில் பரிக்கல் தலம் தனித்துவம் கொண்டது. பரிக்கல் ஆலய கருவறைக்குள் ஸ்ரீவியாசாரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ ஆஞ்சநேயர் உள்ளார். உலகிலேயே இரட்டை ஆஞ்சநேயர் உள்ள ஒரே சன்னதி இந்த ஆலயத்தில் உள்ளது. திருமண தடை இருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆலயத்தில் வழிபட உடனடி பலன் கிடைக்கிறது. அதேபோல் வேலையில் பிரச்சனை, பதவி உயர்வு, கிரகங்களில் மோசமான தசா புத்தி இருந்து விடுபட பரிக்கல் நரசிம்மரே தரிசிப்பது மிகவும் சிறப்பு என்றே கூறலாம். நரசிம்மரிடம் வேண்டிக் கொண்டவர்கள் இத்தலத்தில் எண்ணெய், பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், எலுமிச்சை, மஞ்சள், சந்தனம் ஆகியவை மூலம் அபிஷேகம் செய்யலாம். இத்திருத்தலத்தில் நமது கையால் 2 எலுமிச்சை பழத்தை நரசிம்மர் சந்நிதியில் கொடுத்தால் அதே நரசிம்மர் பாதத்தில் வைத்து நமக்கு கொடுப்பார்கள். அந்த எலுமிச்சை பழத்தை உங்கள் வீட்டில் அல்லது வேலையிடத்தில் வைத்து வழிபட்டு வருவது சிறப்பு. இத்தலத்தில் செய்யப்படும் வழிபாடுகளால் நவக்கிரக தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திர தினத்தன்று மாலையில் சுவாமிக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடத்தப்படுகிறது. வரதராஜ பெருமாள் தெற்கு நோக்கி உள்ளார். ஸ்ரீரங்கத்திலும் வரதராஜ பெருமாள் இதே அமைப்புடன்தான் உள்ளார். இத்தலத்து lakshmi narasimhar அனைத்து பிரிவு மக்களாலும் குல தெய்வமாக கொண்டாடப்படுகிறார். இத்தலத்தில் வருடத்தில் 12 மாதங்களிலும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது. சித்திரையில் பிரம்மோற்சவம், வைகாசியில் நரசிம்ம ஜெயந்தி நடத்தப்படுகிறது. ஆந்திராவைச் சேர்ந்த பலர் இத்தல நரசிம்மரை குல தெய்வமாக கொண்டாடுகிறார்கள். எனவே தெலுங்கு வருடப் பிறப்பு இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முதல் அமைச்சரின் அன்னதான திட்டம் இத்தலத்தில் செயல்படுத்தப்படுகிறது. தினமும் 50 பேருக்கு மதியம் அன்னதானம் வழங்கப்படுகிறது. பக்தர்கள் விரும்பினால் 1000 ரூபாயிரம் செலுத்தி ஒரு நாள் அன்னதானம் வழங்கலாம். விழுப்புரத்திலிருந்து திருச்சி நோக்கி செல்லும் வழித்தடத்தில் சுமார் 21 கிலோமீட்டர் தொலைவுக்கு இத்தலம் உள்ளது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.